வணக்கம் நண்பர்களே, educational purpose ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கான வேலைவாய்ப்பு எலக்ட்ரிக் அண்டு டூத் ப்ரஷ் செய்யக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்டில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ, பிஇ, Any degree படித்தவங்க எடுத்துக்கிறாங்க. டேக் ஹோம் சேலரி 16,000 இருந்து 20,000க்குள்ளே இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா quality check, incoming quality, receiving quality இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஜாப் ரோல் கம்பெனி ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. 3 ஷிஃப்ட்டு 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் ஒர்க்கிங் டயத்தில் 2 டைம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. வெளியூர்லேருந்து அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே வீக் ஆஃபாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு செகண்ட் நம்பர் அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது தாம்பரம், வண்டலூர், கேளம்பாக்கம் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.